கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத வாக்கு இன்றைய வேத வாக்கு பயப்படாதிருங்கள், சாத்தியமில்லாதவைகளை சாத்தியமாக்குகிற கரம் உங்களோடு உண்டு. ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படியாக சொல்கிறது: இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வருங்காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. தேவ பிள்ளையே, புதிய மாதம் எப்படி இருக்குமோ, என்ன என்னென்ன சவால்கள் நாம் சந்திக்க வேண்டுமோ, எப்படிப்பட்ட சூறாவளிகளை பிரச்சனைகளை வந்து நம்மை தாக்குமோ என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேள். உன் குடும்ப காரியங்கள், பிள்ளைகளின் காரியங்கள், வேலை ஸ்தலத்தில் காரியங்கள், தொழிலின் காரியங்கள், சரீர ஆரோக்கிய காரியங்கள், கடன் பிரச்சனைகள் எப்படி எப்படி இருக்க வேண்டுமோ அவைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். அவைகள் எப்படி மாற வேண்டும் என்று நீ விரும்பி கவலையோடு கூட இருக்கிறாயோ அவைகளை அப்படியே உன் வாழ்க்கையிலே நிறைவேற்ற என்னுடைய கரம் இருக்கிறது. என்னுடைய கரத்திற்கும் என் கரத்தின் கிரியைகளுக்கும் நீ கட்டளையிடு. ஆம், உங்கள் மேலேயே அவர் எத்தனை ஒரு பெரிய ஒரு அன்பு கரிசனையை நிறைவே நிறைவேற்ற காத்திருக்கிறார். இந்த உலகத்தையும் பூமியில் உள்ள சகல சிருஷ்டிப்புகளையும் தமது வார்த்தையின் வல்லமையினாலே படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பாக அற்பமான உங்கள் பிரச்சனைகள் உங்களை பயமுறுத்துகிறது. சத்துருவின் வல்லமைகள் எம்மாத்திரம்? உங்கள் எதிர்மாறான சூழ்நிலைகள் மாறுவது அவருக்கு லேசான காரியம். ஆகவே உங்கள் பிள்ளைகளை குறித்த எதிர்பார்ப்புகளை, எதிர்காலத்தை குறித்த மன விருப்பங்களை சுகமாய் முடியதாக சுகமாய் மாற்ற அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். வியாதியின் கட்டுக்களை விடுதலை விடுதலை அடைய கஷ்டப்படுகிற சிறையிருப்புகளை இந்த மாதம் ஆரம்பத்திலே தானே கர்த்தரிடத்தில் சொல்லுங்கள். அவருடைய கரம் உங்கள் மேல் இறங்கி வந்து உங்களுக்காக கிரியை செய்து இந்த புதிய மாதத்திலே கண்கள் பிரமிக்கத்தக்கதாக அதிசயமான காரியங்களை அற்புதங்களையும் உங்கள் வாழ்க்கையிலே செய்யும்படியாக தேவனிடத்திலே கட்டளையிடுங்கள். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை ஒரு ஒருவரின் சிறையிருப்பை பார்த்து அந்த பாதையிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். கரடுமுரடான பாதையிலே தாங்கள் நொந்து போய் கொண்டிருக்கலாம், துரத்துண்டு போயிருக்கலாம், தள்ளாடி கொண்டு நடந்து கொண்டிருக்கலாம். வாழ்க்கையிலே விரக்தியுற்று மனக்கசப்போடு ஒரு மாறா வியாதியின் அனுபவத்திலே போய் கொண்டிருக்கலாம். வாழ்க்கையில் சூழ் சூழ்நிலையில் நிற்கிற, விளிம்பிலே நிற்கிற பயங்கரமான இந்த கார்களை எப்படி நான் கடந்து போவேன் என்று பயந்து கொண்டிருக்கலாம். இந்த புதிய மாதத்திலாவது எனக்கு ஒரு மாற்றத்தை தருவாரா கர்த்தர், எனக்கு ஒரு மாற்றம் வராதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஜூலை மாதத்திலே நான் உனக்கு முன்னே போவேன், உன் காரியங்களை என் ஆளுகையிலே வைத்து நடத்துவேன், கோணலானவைகளை செவையாக்குவேன், கரடுமுரடானவைகளை சமமாக்குவேன். மலை போன்ற பிரச்சனைகளெல்லாம் உன் காலின் கீழ் நொறுக்கிவிடும். இந்த காரியம் எப்படி முடியுமோ என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாய். கலங்காதே, உன் காரியங்களை இந்த மாதத்திலே நான் மாறுதலாக முடிய பண்ணுவேன். மனுஷர் புயங்கள் அல்ல, இதை செய்ய போகிறது மனுஷ புயங்கள் அல்ல, என்னுடைய கரமே உனக்காக இந்த காரியத்தை செய்து முடிக்கும். உன் ஜெய காரியங்களை ஜெயமாய் முடிக்கும். சகலவற்றையும் அந்தந்த காலத்திலே சரியாய் செய்கிற தேவன் நான். உன் வாழ்க்கையின் பிரச்சனைகளை என் கையிலே எடுத்திருக்கிறேன். உன் காலங்கள் என் கரத்தில் இருக்கிறது. ஏற்ற காலத்திலே உனக்கு சகாயம் செய்யும் என்னுடைய பலத்த கரத்திலே அடங்கியிரு. உனக்காக நான் வழக்காடுவேன், உன் சத்துருக்களையோ சிதறடிப்பார்கள் சிதறடிப்பேன். என்னுடைய ஜெயம் உனக்குரியது. எந்த மனுஷீக சூழ்ச்சிக்கும் நீ இரையாகப் போவதில்லை. உனக்கு விரோதமாக விரிக்கப்பட்டிருக்கிற கண்ணியிலே உன் எதிரிலே அகப்படுவார்கள். உனக்கு விரோதமாக விரிக்கப்பட்டிருக்கிற கண்ணியிலே உன் எதிரி அகப்படுவார்கள். பலங்கொண்டு திடமனதாயிரு. பிரியமானவர்களே, கடந்த காலங்களிலே நீங்கள் தேவ சமூகத்தில் வடித்த கண்ணீரை கர்த்தர் கண்டிருக்கிறார். உங்கள் கூக்குரல் அவர் சந்நிதியில் போய் எட்டியிருக்கிறது. சத்ரு உங்களை ஒடுக்கினதை அவர் கண்டிருக்கிறார். உங்கள் பெருமூச்சை கேட்டிருக்கிறார். புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு இறங்கி வந்து கிரியை செய்ய போகிறார். யாத்திராகமம் எட்டு. உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும். உங்களுடைய புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும். எத்தனையோ மாதங்களாக ஆண்டுகளாக தேவ சமூகத்தில் எடுத்த விண்ணப்பங்களுக்கு பதிலாக புதிய மாதத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். தடைகள் உடைக்கப்பட போகிறது. இந்த மாதத்திலே சாத்தியமில்லாத காரியங்கள் சாத்தியமாகிற மாதம். புதிய பாதைகளை உங்கள் கண்கள் காண்கின்ற மாதம். ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக போராடுகிற உங்கள் போராட்டத்திற்கு முடிவை கொண்டு வருகிற மாதம். சாத்தானும் அவன் சேனைகளும் சிறைப்பட்டு போகிற மாதம். தேவன் உங்களுக்கு செய்ய போகிற அற்புதங்களும் அதிசயங்களும் உங்கள் சத்துருக்களுக்கு வா வாதையாய் மாறும். ஆகவே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. கடந்த ஆறு மாதங்களும் தேவன் உங்களை நடத்தி வந்த எல்லா வழிகளுக்காக நல் கிரியைகளுக்கான கிருபைகளுக்காக, தேவன் தந்த ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்திற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள். கர்த்தருக்குள் ஒரு உறுதியான தீர்மானத்தோடு புதிய மாதத்திற்குள் பிரவேசியுங்கள். வாழ்க்கையிலே நீங்கள் கலங்காதிருங்கள். ஜெபசிந்தையோடு கூட என்னோடு கூட இருக்கிறவர் இந்த மாதத்திலே எனக்கு அற்புதங்களை செய்வார், இந்த மாதத்திலே என்னுடைய வேண்டுதலுக்கு பலன் தருவார், கிரியை செய்வார், நான் பயப்பட மாட்டேன் என்று பயப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே சாத்தியமில்லாதவைகளை சாத்தியமாக்குகிறவர் கரம் உங்களோடு கூட இருக்கிறது. பிரியமானவர்களே, தொடர்ந்து வேத வசனத்தை நாம் வாசித்து தியானம் செய்து அந்த வசனங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையை விட்டு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.